தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பாக சிறப்பு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மதுரை மாவட்ட நீதிமன்றம் அருகே உள்ள சாலை பணியாளர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. மேலும் பணி ஓய்வு பெறும் சாலை பணியாளர்களுக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதன் மூலம் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர், சாலை ஆய்வாளர் பணியிடம் ஒழி ஒழிக்கப்படும் அபாயம் உள்ளதால் சுங்கச்சாவடி அமைத்து சுங்கவரி தனியார் வசூலிக்க அனுமதிக்கக்கூடாது. நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஓரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்கிட வேண்டும். நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்படும் பட்சத்தில் சுங்கச்சாவடிகளை தமிழக அரசே ஏற்று நடத்த வேண்டும். சுங்கச்சாவடி கட்டணம் அரசு கஜானாக்கே செல்ல வேண்டும் என்பது உள்ளிட்ட சாலை பணியாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி நிர்வாகிகள் பேசினர். கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் மணிமாறன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் மனோகரன் வேலை அறிக்கை குறித்து பேசினார். மாவட்ட துணைத் தலைவர்கள் ரவிச்சந்திரன், மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்திற்கு வருகை தந்தவர்களை மாவட்ட இணைச் செயலாளர்கள் சோலையப்பன், மாரியப்பன் ஆகியோர் வரவேற்று பேசினர். மதுரை மாநகராட்சி பொறியியல் பிரிவு பணியாளர் சங்க பொருளாளர் கே டி துரைக்கண்ணன் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க கிழக்கு வட்ட கிளை செயலாளர் சிவகுரும்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாவட்ட செயலாளர் நீதி ராஜா, தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்க மாநில பொருளாளர் ஈரா தமிழ் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். பொதுச் செயலாளர் அம்சராஜ் நிறைவுரை கூறினார். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட பொருளாளர் முருகன் நன்றி கூறினார்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம், தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, தோழமை சங்கங்கள்.
இறுதியாக நன்றியுரை வழங்கக்கூடிய மாவட்ட பொருளாளர் மனோகரன் தோழர் முருகன் அவர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இயக்கத்தின் ரத்த நாளங்களாக
அரியணையை ஆட்டம் காண வைக்க முடியும் என்பதற்கான நாம் நடத்திய நீடித்த போராட்டம் தான். நம் வாழ்வை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் முன்னெடுத்த ஜீவமரண போராட்டம் தான் ஆட்சியாளர்களுடைய கொள்கைகளை பின்னுக்கு தள்ளியது என்பது மட்டுமல்ல, மீண்டும் பணியை
அரசூழியர் சங்கம் இந்திய தொழிற்சங்க மையத்தின் சார்பாக தொழிலாளர் இருக்கக்கூடிய ஜாக்டோஜியோ அரசூழியர் சங்கம் அரசூழியர் சங்கத்தோட இணைஞ்சிருக்கக்கூடிய தமிழக அரசாங்கமே அதை நடத்த வைக்கும், இந்திய அரசாங்கம் நடத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணும்னு சொல்லிட்டு.
அடுத்தபடியாக நமது மாவட்ட
சகோதரர்களே, மாவட்ட பொதுக்குழுவை தலைமையேற்று மணிமாறன் அவர்களே, கோரிக்கை விளக்க செயலாளர் கேள்விக்குறியை உருவாக்கியிருக்கிற சமீபத்திய அறிவிப்பு, துறையை மறுசீரமைக்கிறோம் என்ற அடிப்படையில் இது சாலை பணியாளருக்கு மட்டுமல்ல, சாலை ஆய்வாளருக்கு மட்டுமல்ல, இந்த இந்த கொடுத்து விட்டு டோல்கேட்டை போட்டு கொள்ளையடிக்கிற ஏற்பாடு தான். ஏன்னா இப்போ ஒன்றிய தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது தேர்தல் அறிக்கையில, திமுக தேர்தல் அறிக்கையில தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து டோல்கேட்டுகளும் கேன்சல் செய்யப்படும் சொல்லி அறிவிப்பு வந்துச்சு. சரி, அதெல்லாம் மகிழ்ச்சியான செய்தியா அதை தேசிய நெடுஞ்சாலையில எடுத்துறீங்க. இப்போ இந்த அடுத்த கட்டமா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள், சாலை ஆய்வாளர்கள் பணியை மக்களுக்கு எதிரான, ஊழியர்களுக்கு எதிரான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையாக எதிர்க்கக்கூடிய, மிக வல்லமையாக எதிர்க்கக்கூடிய சாலை பணியாளர் சங்கத்துடைய இந்த இயக்கம் நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றியடைய வேண்டும். அந்த வெற்றியடை செய்வதற்கு
வேண்டும் என்பதற்கான போராட்டம். அப்ப அந்த நேரத்துல அரசு அரசாணையை போட்டது.